வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மீண்டும் delhi காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்களே இன்றைக்கி திமுகவை சீட்டுறாங்க. தமிழ்நாட்டில் நிதி நிலைமை மிகப்பெரிய மோசம், இந்தியாவில் எந்த மாநிலமும் வாங்காத கடன் வாங்கியிருக்குன்னு சொன்னது இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் இல்லை, delhi யில் இருக்கக்கூடிய காங்கிரஸ். உடனே திமுகவும் ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. முதல் முறையாக தி திமுக வந்து delhi காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒருவரை பற்றி வெளுத்து விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். அப்போ மோதல் அதிகமாயிடுச்சா? இன்றைக்கி adhav arjuna, புஸ்ஸி ஆனந்த் அவங்களாம் delhi போகிறாங்க சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராக. அது மட்டும் போவாங்களா, இல்லை காங்கிரஸ் தலைவர்களை பார்ப்பாங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து கூட்டணியில் இல்லாட்டினா கூட ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறதெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் delhi க்கு இங்கேருந்து யாராவது போனாலே இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஒரு அச்சம் நிலவுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சதுரங்காட்டத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? எப்பயுமே அரசியலில் பல விஷயங்கள் அங்கங்கே நடக்கும், ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். ரொம்ப நுட்பமாக பார்த்தா அது நமக்கு தெளிவாக தெரியும். இன்றைக்கி டிவிகே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ரெண்டு பேரும் கூட்டணிக்கு வந்தால் அது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எப்படி இருக்கும்? இதை விட சில பேர்லாம் வந்து ஏற்கனவே டிடிவியும் ஓபிஎஸும் பொங்கலுக்குள்ளே இங்கே வந்துருவாங்கன்னு செங்கோட்டையன் பேசுகிறார். அப்போ டிடிவி, ஓபிஎஸ், இந்த பக்கம் காங்கிரஸ் இதெல்லாம் வந்ததுன்னா பெரிய கூட்டணியாக இருப்பேங்க. பெரிய கூட்டணினா விஜயே ஒரு பெரிய மாசான லீடரு, இதில் இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா இந்த கூட்டணிக்கும் சொல்கிற மாதிரி டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் போட்டி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி முதல் இடத்துல இப்போவே வந்து டிவிகே வந்துடும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். என்னென்னா சில பேர் என்னென்னா டிவிகே முதல்ல வருமா வராதா அப்படின்லாம் சொன்னாங்க. அது ஒரு கட்சியே இல்லைன்னா மெதுவாக ஆரம்பித்தாங்க. அப்படியே படிப்படிப்படியே நாள் ஆக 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 எழுச்சி வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற நான் உணர்கிறேன். ஏன்னா எங்கே போனாலும் கூட்டம், மறுபடியும் எல்லாரும் பழைய கதையே பேசுகிறாங்க. கூட்டம் ஓட்டாகுமான்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். கூட்டம் ஓட்டாகிறது நிறையா இதில் நடக்காதுங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, ஒரு கூட்டம் வந்து ரொம்ப நேரம் ஒருத்தருக்காக வெயிட் பண்ணி ரொம்ப தூரத்துல இருந்து குழந்தை குட்டியோடலாம் வந்து அப்படி இருக்கு வரவங்க ஒரு பிடிக்குதுன்னு தான் வராங்க. ஒருத்தரை பிடிக்குது அப்படிங்கும்போது ஓட்டு போட்டு போடாமல் எப்படி இருப்பாங்க? அதனால் இன்றைக்கி அது வந்து ஓட்டாக மாறும்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, இந்த இன்றைக்கி திமுகவை பாற்று வந்து இன்றைக்கி பிரவீன் சக்கரவர்த்தி கூறிய கூ கருத்துக்கள் எதற்காக? பிரவீன் சக்கரவர்த்தி ஏற்கனவே உங்களுக்கு அஞ்சாம் தேதி நினைக்கிறோம் வந்து விஜயை பார்த்துட்டு போனார். அதற்கப்புறம் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னியும் காங்கிரஸ்லேயே இருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிரவீன் சக்கரவர்த்தி மறுபடியும் சொல்கிறாரு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் கடன் அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை யார் சொல்லுவா அப்படின்னா பிஜேபி சொல்லும், அதிமுக சொல்லும், விஜயும் சொல்லுவார். இப்போ பிரதான கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸே சொல்லுது அப்படிங்கும்போது இது வந்து ஸ்டாலினுக்கு பெரிய, இது என்ன பேசுவீங்க இதுக்கு? உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் கடன் வாங்கியிருந்தாங்க. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழக அரசு கடனில் ரெண்டு பங்கு வாங்கியிருந்தாங்க. ஆனால் அதை விட இன்றைக்கி நம்ம அதிகமாக வாங்கிட்டோம். அப்போ அவங்க யோகி ஆதித்யநாத் சிறப்பாக நடத்துகிறாரு, ஸ்டாலின் சிறப்பாக நடத்தலைங்கிற டோனில் பேசுகிறார் அவர். இன்றைக்கி வந்து அதிகமாக வந்து கடன் வந்து திருப்பி செலுத்தக்கூடிய மாநிலங்களில் பஞ்சாப், ஹரியானா நம்ம இருக்கோம். அப்படிங்கும்போது நேரடியாக ஒரு செயல்திறன் இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறார்.
அப்போ இன்றைக்கி வந்து கூ கூட்டணியில் நாங்கள் எங்கள் கூட்டணி வலிமையாக இருக்குது. ஸ்டாலின் அடிக்கடி சொல்கிற வார்த்தை கூட்டணி வலிமை, கூட்டணி வலிமை. ஆனால் கூட்டணியில் குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து காங்கிரஸ் பேசிகிட்டு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸில் நிறைய பேர் திருச்சி வேலுசாமி பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்கலாம். திருச்சி வேலுசாமிலாம் ஒரு பெரிய ஆளான்னா இவ்வளோ தூரம் பேசிட்டாரு, காங்கிரஸ் கட்சி விட்டு தூக்க வேண்டியதானே அவரை. சார் அவரை வேணாம், பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி கூடயே இருக்கார். நேரடியாக ஒரு சில பேர் இங்கே பிரவீன் சக்கரவர்த்திலாம் ஒரு ஆளே இல்லை, பிரவீன் சக்கரவர்த்தி ஆள் காங்கிரஸாக இல்லையா அவர்? காங்கிரஸில் இருக்கக்கூடிய தொடர்ந்து இப்படி பேசிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே நமக்கு தெரியும், இதே மாதிரி தான் தேர்தல் நேரத்தில் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களை பற்றி அந்த இவர் நம்ம ராகுல் காந்தி அவங்களுடைய சொந்தக்காரர் ஜான் கிறிஸ்டோ இது பேர், அவர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னு அவர் அந்த பொறுப்புலேயே இல்லைன்னார் ராகுல். ஆனால் இன்றைக்கி அப்படியா சொல்கிறார்? ராகுல் அமைதியாக இருக்கார், கார்கே அமைதியாக இருக்கார், வேணுகோபாலா வேணுகோபால் என்ன சொல்கிறாரு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, டிவிக்கே பற்றி நாங்கள் எதுவும் பேச மாட்டோம், முடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர் ஒரு அறிக்கை விடுறார். என்ன அறிக்கை? காங்கிரஸில் வந்து பிஜேபியுடைய ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள் இருக்காங்கன்னு ஒரு அறிக்கை விடுறார். இதுதான் ஃபஸ்ட்டு அறிக்கை. ஏற்கனவே பிரவீன் சக்கரவர்த்தி பேசினதுக்கு செல்வ பெருந்தகை தான் அறிக்கை விட்டார். இன்றைக்கி நேரடியாக திமுகவே வருது. திமுகவுக்கு ஒரு நிர்பந்தம் வந்துருச்சு, எதிர்த்தே ஆகணும். அப்போ கண்டிப்பாக ஸ்டாலின் வரைக்கும் போயிருக்கும். ஆனால் காங்கிரஸ் எதிர்த்து நீங்கள் அறிக்கை விட்றீங்கன்னா கேட்காம பண்ண மாட்டாங்க, இல்லை விட்டுருங்க அப்படின்னு கூடி முடிவு எடுத்திருப்பாங்க. ஏன்னா ரொம்ப ஓரளவுக்கு மீறி போகுது. இன்னொன்று அவங்க ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜயை பார்க்குறாரு, இன்னொரு பக்கம் வந்து நம்ம சிதம்பரம் போய் நம்ம ஸ்டாலினை பார்க்குறாரு. ஒன்று எல்லாரும் சொல்கிறாங்க சமாதானம் பேச போகிறாரு யார்? சிதம்பரம்ட்டு. எதுக்கு திமுகவை சீண்டணும், எதுக்கு சமாதானம் பண்ண போகணும் அப்படின்னா, காங்கிரஸ் எப்பயுமே இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் என்ன, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு ஒன்று. இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய சக்தியாக டிவிக்கே இருக்குது. அப்போ வரக்கூடிய தமிழ்நாட்டு தேர்தலில் ஒருவேளை அதிமுக அப்படிங்கிறது பலவீனப்பட்டால் அந்த இடத்துக்கு பிஜேபி வரணுங்கிறது பிஜேபியுடைய பிளான். நீங்கள் வந்து மகாராஷ்டிராலேருந்து பல மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய அரசை கவுத்துட்டு தான் அவங்க வருவாங்க. அப்போ நேரடியாக திமுக பிஜேபி அப்படிங்கிற மாதிரி வந்துடக்கூடாது. தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி வந்தால் சிக்கலாயிரும். அப்போ என்ன பண்ணலாம், விஜயை அந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னு ராகுல் ஏன் நினைக்கக்கூடாது? விஜயும் வளர்றாரு, நம்மளும் வளருவோம். வரக்கூடிய இது என்னது, காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் குறைஞ்சது ஒரு ஐம்பது தொகுதி கொடுப்பார் விஜய், காங்கிரஸும் வளரும். ஆட்சியில் வேற பங்கு கொடுக்குறோங்கிறார், யார் தருவா? அப்போ ஆட்சியிலையும் பங்கு ஐம்பது சீட் அப்படின்னா காங்கிரஸ் வளர்றது நல்லது தானே தமிழ்நாட்டில். அப்போ இன்றைக்கி வந்து நிறைய பேர் திமுக கூட்டணியில் நிறைய பேர் இருக்கவங்களே காங்கிரஸுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சரி போனால் போகுது, திமுக கூட்டணியில் வந்து இது காங்கிரஸ் கூட்டணியில் திமுக இருக்குன்னு திமுக ஓட்டு போடுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ இன்றைக்கி பெரும்பாலானவங்க என்ன கோவம், திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி பிஜேபிக்கு சலாம் போட்டுட்ருக்காங்க, ஆனால் என்ன பண்ணுறது தொலைகிறது, நம்ம வந்து கூட்டணியில் இருக்கோம்னு ஓட்டு போட்டுட்ருக்காங்க. இப்போ திருச்சி வேலுசாமிலாம் பழைய ஆளுக்கு அவர்லாம் என்ன சொல்கிறாரு, நீங்கள் உதயநிதி அவர்களை வந்து நீங்கள் பெருசாக தூக்கி வந்து நீங்கள் வந்து விஜய்க்கு எதிராக திருப்பி விடுறது, அவர் அவரோட பெரிய தலைவர்னு சொல்கிறதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்கிறது, இளம் பெரியாரெலாம் எப்படிங்க ஏற்றுக்கிறது, ஒரு நியாய தர்மம் வேணாமான்னு கேட்குறாரா இல்லையா?
அப்போ இதெல்லாம் வச்சு இந்த புள்ளிகளெல்லாம் வச்சு பார்க்கும்போது delhi யில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் ஒவ்வொரு பேச்சும் முக்கியம். கிரீஷ் ஜோடங்கர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசினாரு, இப்போ என்ன பேசுகிறாரு? இல்லைங்க, ஆட்சியில் பங்கு தான். செல்வ பெருந்தகை மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குது, கூட்டணிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிலாம் சொன்னவர் இல்லைங்க, கிரீஷ் ஜோடங்கர் சொன்ன மாதிரி ஆட்சியில் பங்கு வேணும். இப்போ அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு செல்வ பெருந்தகை நகர்றார். ஏன்? இல்லைன்னா அவர் அவருக்கு அவருக்கு பிரச்சனை வந்துடும். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேறு ஏதோ ஒரு முயற்சி போய் இன்னொரு பக்கம் ஜனநாயகன் அந்த ஆடியோ லான்ச்சில் விஜய் சொல்கிறாரு, இல்லை நாங்கள் தனியாக தனி ஆள் இல்லை, நாங்கள் கூட்டணி வந்து சஸ்பென்ஸ் வச்சு பேசுகிறாரு. அப்போ என்ன சஸ்பென்ஸ்னு புரியல. ஒரு பக்கம் செங்கோட்டையன் டிடிவி ஓபிஎஸ் கண்டிப்பாக பொங்கலுக்குள்ளே எங்கிட்ட எங்கிட்ட வந்துருவாருங்கிறாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் இப்படி பேசிகிட்டு இருக்குது. அப்போ இவர்கள் ஒரு கூட்டணி அமைத்தால் இது எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும்ல சார். அரசியலில் கண்ணிமிக்கும் அரசியலில் எல்லாத்துலேயும் கண்ணிமிக்கும் நேரத்தில் எல்லாம் நடக்கும். அப்போ விஜய் வேற ஒரு கணக்கு போடுறாரு, அதான் நம்ம இந்த கணக்கு போட்டோம். எல்லாரும் டிடிவி ஓபிஎஸ் மட்டும் சொல்கிறாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க? இல்லைங்க, முதல்ல வந்து என்னென்னா கா காங்கிரஸ் வந்து விஜய்கிட்ட வந்துட்டா அப்படியே திரும்ப வந்துடுவார், அப்படியே கம்யூனிஸ்ட் வந்துடும் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து இல்லை இல்லை நான் திமுகவை முதலமைச்சராக்கிறதுக்கு, ஸ்டாலினை முதலமைச்சராக்கிறதுக்கு நான் ரொம்ப எப்பாடுபட்டாலும் பாடுபடுவேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு, சீட்டே வேணாங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். சீட்டு கூட எனக்கு தேவையில்லை, எனக்கு கொள்கை தான் முக்கியங்கிறார். நம்ம என்ன கொள்கைன்னு தெரில, ஒரு குடும்பம் கொள்ளடிச்சிட்டு இருக்குது, என்ன கொள்கைக்காக போகிறாருன்னு தெரியல. ரைட்டு, அப்போ அவர் வரமாட்டார், ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் காங்கிரஸ் அப்படி இல்லை, அவர் காங்கிரஸ் இப்படி அடிக்குது. அப்போ காங்கிரஸ் இந்த பக்கம் வரும்போது காங்கிரஸ் மட்டும் வந்தால் பரவாயில்ல, என்டிஏ கூட்டணியிலிருந்த ஓபிஎஸ் வர்றாரு. நீ கேட்கலாம் ஓபிஎஸ்லாம் ஒரு ஆளா? உண்மைதான், ஓபிஎஸ்லாம் பெருசாக ஆதரவு இல்லை, ஆனாலும் அவருக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும்ல. இப்போ ஓபிஎஸ் வர்றது எப்படின்னா, ஒரு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாமால் அடையாளம் கட்டப்பட்ட அவரே வந்து பாருங்கள் விஜய் தான் தம்பி, விஜய் தான் வந்து முதலமைச்சர் அப்படின்னா, என்னப்பா செங்கோட்டையன் முதலமைச்சருங்கிறாரு, ஜெய எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர், இவர் முதல்வராக முன்னிறுத்தப்பட்டவர், அவரும் சொல்கிறாரு. டிடிவி தினகரன் அவரும் விஜய் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறாரு. காங்கிரஸ் ராகுல் காந்தி ஜி பாருங்க விஜய் தான் அப்படின்னு சொன்னார்னா என்னங்க அது? ஒட்டுமொத்தமாக பெரிய ஹைப் இல்லை அது விஜய்க்கு. ஏற்கனவே இருக்க ஹைப்பை விட இன்னும் ஹைப்பு. விஜய் படம் வந்து ஹிட்டு தான், இருந்தாலும் எதுக்கு இந்த ஆடியோ லான்ச்சு மற்றதெல்லாம் பண்ணி பூஸ்ட் பண்ணுறாங்க? ஓரளவுக்கு ஓடுறதை விட எக்ஸ்ட்ராடினரியாக ஓடணும், இதானங்க எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்போ விஜய் அந்த கணக்கை ஃபாலோ பண்ணக்கூடாது? விஜய் இப்போ முதல் நாளே சொல்லிட்டார், நாங்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு அவர் ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். நம்ம தான் சொல்கிறோம், அவரை இவங்க வேற ஒரு வேற ஒரு மாதிரி நினச்சாங்க, அது வேறு மாதிரி இல்லை. அவர் எந்த இடத்துல அமைதியாக இருக்கணுமோ அந்த இடத்துல அமைதியாக இருக்கார், எதுக்கு பேசணுமோ அதுக்கு பேசுகிறாரு. பல விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அளவாக பேசுகிறது மிகச்சிறந்த விஷயந்தான். ஏன்னா ரொம்ப நீங்கள் வந்து நிறைய பேர் பத்திரிகையாளர்களை சந்திக்கல, அது சந்திக்கல, இதே தான் பேசிகிட்டு இருப்பாங்க இவங்க. இவங்களுக்கு என்ன நோக்கம்னா, பத்திரிகையாளர்களை சந்தித்து திமுக ஆதரவு ஊடகங்கள் ஏதாவது கேள்வி கேட்டு உடனே வந்து விஜயகாந்த் மாதிரி அவர் ஆக்கணுங்கிற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. அவர் தான் சொல்லிட்டார் ஏற்கனவே, எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, ஏற்கனவே நிறைய பேர் நான் பாடம் கற்றுட்டு தான் வந்திருக்கேன்ட்டு. இன்றைக்கி தமிழ்நாடு கடன்கார மாநிலமாக இருக்கிறது. ஒவ்வொரு தலையிலும் பல ஆயிரம் கோடி கடன் இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பெண்கள் பாதுகாப்பு கவலைக்குரியதாக இருக்கிறது. ஜாக்டோஜியோ போராட்டம் போராட்டக்களமாக தமிழகம் மாறிடுச்சு. இப்போ இவங்க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரே, நாங்கள் இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலம்னு. நம்ம என்ன கேட்குறோம், இதே போல் ஹரியானாவில் வந்து பிஜேபி ஆட்சி இருந்தது. அங்கே இதே மாதிரி கடை அந்த எலெக்ஷன் வரும்போது இவ்வளோ போராட்டம் நடந்ததா? மத்திய பிரதேசத்தில் நடந்ததா? delhi யில் நடந்ததா? இப்போ மேற்கு வங்காளத்தில் நடந்துட்டு இருக்குது. அவங்களுக்கும் வந்து எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, அஸ்ஸாமில் நடந்துட்டுருக்கா? அங்கெல்லாம் நடக்காமல் இங்கே மட்டும் ஏன் நடக்குது? நீங்கள் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் வந்து நிறையா நிதி தராங்கன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. அப்போ மேற்கு வங்காள மாநிலத்தில் ஆண்டு கொண்டு இருக்கிற மம்தாவும் பிஜேபிக்கு பெரிய சவாலாக விட்றாங்களே. ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு நூறு இடி அதிகாரிகள் இப்போ சோதனைலாம் பண்ணாங்களே. அந்த மாநிலம் வந்து இன்றைக்கி அரசு ஊழியர்களை யாருமே போராட்டம் பண்ணலையே, அவங்க வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துகிறாங்களே, உங்களால் ஏன் முடியல? கேட்பாங்களா இல்லையா மக்கள்? எல்லாத்துக்கும் பக்கத்து ஸ்டேட்டை கணக்கு காட்டுறீங்களே, இதுக்கு நீங்கள் வந்து பக்கத்து ஸ்டேட்டை கணக்கு காட்டணும்ல. அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி நேரடியாக இன்றைக்கி திமுக சரியாக ஆளவில்லைங்கிறத சொல்லிட்டார். இப்போ எப்படி உங்கள் காங்கிரஸ் உங்களோட இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க? இவங்க என்னென்னா திமுக சொல்கிறாங்கல்ல, காங்கிரஸ் இல்லைனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. சரி, காங்கிரஸ் விட்டு தான் பாருங்களேன், பயம் இருக்குல்ல உங்களுக்கு. ஒரு செங்கல் உருவுனா போதும். நீங்கள் காங்கிரஸுக்கு சரி எவ்வளோ தான் காங்கிரஸை நீங்கள் சொன்னாலும் காங்கிரஸ் எந்த இடத்துல இருக்குதோ அங்கே தான் சிறுபான்மை மக்கள் இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய பதினாலு சதவீத சிறுபான்மை மக்கள் இந்த பக்கம் போச்சு, முடிஞ்சது கதை. மூணாவது இடம் தான் அப்புறம் நீங்கள். அது அவங்களுக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியாமலாம் இருக்காது. அவங்க எந்த விலை கொடுத்தாவது காங்கிரஸை கைக்குள்ளே வச்சுக்கணும் ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இத்தனை வருடங்களில் பல பேர் அவங்களுடைய நிலைவத்துவான்கள் ஆயிட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் பல பேர் திமுகவுடைய நிலைவத்துவான் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. மாத சம்பளம்லாம் நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. delhi யிலையும் இவங்க நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் எப்பயுமே வந்து காங்கிரஸ், உங்களுக்கு காங்கிரஸ் பற்றி தெரியணும்னா உங்களுக்கு மத்திய பிரதேசத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தே தேர்தல் நடந்தது. ராஜஸ்தான் கரெக்டாக முலாயம் சிங் நம்ம அகிலேஷ் ராகுல் காந்தியோட ஃப்ரெண்டு தான், அவருக்கே சீட்டு இல்லைன்ட்டாங்க. இப்போ கடைசியாக வந்து பீகாரில் நடந்த விஷயம் தெரியும் உங்களுக்கு. தேஜஸ்விக்கு கடைசி வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து தான் காங்கிரஸ் ஓகே சொன்னாங்க. அப்போ காங்கிரஸுடைய பேட்டர்ன் தெரியும். காங்கிரஸ் எல்லா விஷயத்தையும் ஆராயும், ஆராய்ந்து தான் ஒரு முடிவு எடுக்கும். அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி மறுபடியும் இன்றைக்கி வந்து திமுகவை பேசுகிறது வந்து விவாத பொருளாச்சு. இன்னொன்று, இப்போ adhav arjuna வந்து இன்றைக்கி delhi போகிறாரு, புஸ்ஸி ஆனந்த் போகிறாரு, ஏதாவது ஒன்று பேசாமையாக இருப்பாங்க. ஏன்னா எதிர்கட்சியாக இருந்தாலும் ஏதோ ஒன்று பேசுவாங்க இல்லைங்க. சில பேர் சொல்கிறாங்க கே கே வேணுகோபால்கிட்ட பேசலாம், பேசாமலும் போகலாம். ஆனாலும் இவங்க delhi போனாலே இவங்க ஒரு தி திமுக ஒரு பதப்பது, ஐயோ யார்கிட்ட பேசியிருப்பாங்க, எதுக்கு பேசியிருப்பாங்க, அவர் அவரை சந்திச்சாரா? அப்போ ஏற்கனவே இடி வரும் அப்படிங்கிறதுல ஒரு பயம், அடுத்து யார் வீட்டில் ரெய்டு வராங்கன்னு அது ஒரு பயம், அரசு ஊழியர்கள் காலவரையற்ற போராட்டம் நடத்தினா அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு பயம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கே நிதி நிலைமை இல்லையே, என்ன பண்ணலாம்? இருபத்தெட்டு சதவீதம் கடன் வாங்கிட்டோம், இதுக்கு மேலே கடன் வாங்கணும்னா ஒன்றிய அரசுடைய ஒப்புதல் வேணும், அவங்க கொடுப்பாங்களா இல்லையா பயம். அடுத்து ஆட்சிக்கு வருவோமா இல்லையாங்கிறது பயம். உதயநிதி அவர்களுக்கு ஆளுங்களுக்கு சீட்டு கிடைக்குமாங்கிறது பயம். ஏன்னா அவர் யோசிப்பார்ல, சீனியர் சீனியருக்கு சீட்டு கொடுக்காம மட்டும் அவங்க போர்க்கொடி தூக்குவாங்க. ஏற்கனவே உட்கட்சி பிரச்சனை பல பல பிரச்சனை போயிட்டு இருக்குது. இதில் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. பல இடத்துக்கு போன பணம் ஒழுங்காக இருக்கா? நயினார் நாகேந்திரன் அதெல்லாம் நாங்கள் கைப்பற்றி விடுவோங்கிறாரே, பணம் கையில் இருக்குமா, கையில் போயிருமா? செந்தில் பாலாஜி உள்ளே வச்சுட்டா என்ன பண்ணுறது? முப்பது தொகுதி. கே என் நேரு உள்ளே வச்சுட்டா இருபத்தொம்போது தொகுதி, என்ன பண்ணுறது?
ஒரே பயம் பயம் பயம். அதில் விஜயும் பெரிய பையன். என்னப்பா அது இங்கே தமிழ்நாட்டில் தான் கூட்டம் கூடுதுன்னு பார்த்தா மலேசியாலையும் கூட்டம் கூடுது, ஏர்போர்ட்டுக்கு வந்தாலும் கூட்டம் கூடுது. என்னப்பா இருந்தாலும் எப்படிப்பா பண்ணுறது? நம்ம பையனை வீட்டில் இருக்கிற தம்பியை வந்து முதலமைச்சர் ஆக்க முடியாது போல இருக்குது, துணை முதல்வரோடையே முடிஞ்சிரும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கவலைகள் தொடர்ந்து கவலைகள் வர வர பதற்றம் வந்தாலே உங்களுக்கு க உங்களுடைய செயல்பாடுகள் சரியாக வராது. அந்த வகையில் பெரிய அளவுக்கு பதற்றம் வந்து விட்டதுன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி பிரவீன் சக்கரவர்த்தி கருத்தை எப்படி ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியும்? ஏற்கனவே சொன்னதுக்கே ஆடி போயிட்டீங்க. விஜயை சந்திச்சு போனதுக்கப்புறம் கட்சியை விட்டு தூக்காமல் ராகுல் காந்தி இருக்கார், அவர்கிட்ட ஆலோசனை பண்ணுறாருன்னா ராகுல் காந்தியோடைய என்ன பண்ணுறது? அப்போ உங்களுக்கு தான் டபுள் கேம் விளையாட தெரியுங்கிறீங்க. ராகுலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய விஜயும் டபுள் கேம் விளையாடுறாங்க. ராகுலுக்கு இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஒன்றாக டிவிகே கூட்டணி இல்லைன்னா நிறையா சீட்டில் திமுக கூட்டணிக்கு. நம்மை பொறுத்தவரை இந்த அளவுக்கு ரொம்ப சீண்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆக போகுது என்று தெரியவில்லை. ஏன்னா அரசியலில் எதுவும் நடக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.